அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ன அண்ணன் என்னவோ காமிச்சிட்டே வந்துட்டுருக்கிறாரு ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஆமாங்க, ஆந்திரா கிட்டத்தட்ட தெலுங்கானாலேருந்து வந்திருக்கிறாங்க இன்னோவா. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் பழைய வண்டி தான். இந்த டைப் 4லாம் பண்ணி ஒரே கசா முசான்னு இருக்குதுங்க வண்டி பார்க்குறக்கே. பேட்ரி வேறு லோ. இப்போ தான் வண்டி ஓட விட்ருக்குறேனுங்க ஸ்டார்ட் பண்ணி. ஒரே கந்தரகுலமாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன். வண்டியில் சஸ்பென்சர் இல்லை, ஃபுல்லாக அங்கங்கே ஒடுக்கு, ஸ்க்ராட்சு, ஸ்க்ரூவு. இருங்க ஒரே நிமிஷம், வண்டி ஃபுல்லாக தெரியுமா நினைக்கிறேன். ஒரே கஜ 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 கஜனுங்க வண்டி. ஒரு கரெக்டான மெயின்டெனன்ஸே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு வச்சுருக்குறாங்க ஆந்திரா வண்டி. நம்ம TMF வந்திருக்கிறாங்க. இது மேக்ஸிமம் இதே மாதிரி ரெடி பண்ணுறதுங்களாம்மா. வேறுங்க எல்லாம் பம்பர் கிம்பர்லாம் அத்தனையும் மாற்றணும். பம்பரு, கிரில்லு, ஹெட்லைட்டு, இந்த பானட்டுக்கு வர்ற பீஸு, பானட் ஒடுங்கி கிடக்குது. இங்கே பம்பர் கிழிஞ்சே போச்சு கீழே. இங்கே வேறு இருங்க, அப்படியே உள்ளே எல்லாம் காமிக்கிறேன். உள்ளே எல்லாம் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னு வேறுங்க. இதை டிசைன் டிசைனாக எல்லாம் கலர் வேறு பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்படி இருக்குதுங்க வண்டி. இந்த வண்டி தான் வந்து நம்ம வேலை செய்ய போகிறோம். பூரா சீட்டு கீட்டில் உடஞ்சி கிடக்குது வேறு. எத்தான வேலைகள். அங்கே வேறு ஒழுகுதுங்களாமா லெஃப்டில் கண்ணாடி, இது அது பார்க்கணும். சரிங்க, ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம ஆக்சுவலாக வந்து இதே கலர் தான் கேட்டிருக்கோம். அவங்களுக்கு சில்கி கோல்டு மேலே ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக சில்வராக தான் அடிப்பேன்னு நினைக்கிறேனுங்க. என்ன கலரு நம்ம பண்ணுறோம், என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிற அப்படியே உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேனுங்க. ஓகே, தேங்க்யூங்க. அது பார்த்திங்கன்னா டிங்கர் வேலைங்க, பெயிண்டிங் கிண்டிங் எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. அடிச்சு இப்போ வந்து நிற்கிது. அது கொஞ்சம் வேலை கொஞ்சம் நிறையா இருந்தங்காட்டி வந்து நம்ம அந்த டிங்கரிங் வேலை அதெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு முடியறது இல்லைங்க இப்போ முதல் மாதிரிங்க. அதனால் பாருங்கள், இப்போ தான் டைப் 4 பண்ணியாச்சுங்க. டைப் 4 பண்ணி வந்து முன்னாடி கிரில்லு, பம்பர் கிம்பர் எல்லாமே மாற்றியாச்சுங்க. மாற்றி பெயிண்ட் அடித்து வந்து நிற்கிதுங்க. ஆக்சுவலாக நம்ம வேறு கலர் பேசியிருந்தோம். பட் அவங்க இதே கலர் சில்வரே வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரிஜினல் டிஸ்கில் தான் இருக்குதுங்க. இப்போ அளவெல்லாம் ஆர்டர் கொடுத்தாச்சு, அதெல்லாம் ரெடியாக இருக்குது, வந்துருங்க. அதுக்கப்புறம் சென்டர் போஸ்ட்டு பிளாக் பண்ணியாச்சுங்க. அப்புறம் கீழே ஃபுல்லாக பிளாட்ஃபார்மில் ஃபுல்லாக நிறைய பேட்ச் ஒர்க் இருந்தது, ஓட்டையெல்லாங்க. அதையும் கூட ரெடி பண்ணியாச்சுங்க டோட்டலாகவே வந்து. இப்போ வந்து இருங்க, அப்படியே ஒன்று ஒன்றா நீக்கி காமிக்கிறேன் உங்களுக்கு.
அடியில் ஃபுல்லாகவே அண்டர் கோட் பெயிண்ட் அடித்தாச்சுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நிறைய துரு இருந்தது பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு அந்த ரிஃப்ளெக்டர் மட்டும் மாட்டோணுங்க டெக்கில், அதுக்காக வெயிட்டிங்கு. இது பாருங்க, எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருக்குதுங்க. அப்புறம் இனிமேல் தான் நீ சீட்டு கவர்லாம் போடணுங்க. இப்போதைக்கு வந்து சீட் கவர்லாம் கழட்டி வச்சுருக்குதுங்க. இனிமேல் தான் போட போகிறோம். மொத்தத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. டிங்கரிங் பெயிண்டிங் தான் மெயின் ஒர்க் நம்மளுதுங்க. அது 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 வந்து தான் லேட் ஆகும். அதனால் மெயின் ஒர்க் அதை வந்து முடிச்சாச்சுன்னு பார்த்துக்கங்களேன். அதை முடிச்சிட்டாலே நீ அடுத்தடுத்த வேலைகள் நாங்கள் செஞ்சிருவோங்க. அப்புறம் இந்த சைடு புட் ஸ்டெப்புங்க, பின்னாடி இதுங்க, அப்புறம் இனி செட்டு ஸ்பீக்கர் ஆம்பு ஊப்பரெல்லாம் மாட்ட சொல்லிக்கிறாங்க. இனி அதெல்லாம் மாட்டணுங்க. அதுக்கப்புறம் ரிமோட் கீழெல்லாம் பண்ண சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். இதுக்கப்புறம் இன்னும் அதுக்கப்புறம் சைடு மிரர் ரெண்டு மாட்டணுங்க. அதுக்கப்புறம் இந்த க்ளோ பாக்ஸ் மாற்றணுங்க. அது வேறு உடஞ்சி போச்சுங்க, அதனால் அது மாற்றணும். சரி இருங்க, நான் அப்படியே உங்களை கண்டினியூ பண்ணுறேங்க. என்ன அண்ணன் வண்டி மேட்ரு இங்கேருந்து ஆரம்பிக்கிறாரு. புது வரவு கட்டப்பா அரோடா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் விட்டுருக்குறேங்க. இன்னும் பேர் வைக்கல இதுக்கு, இன்னும் பேர் வைக்கணும். நம்ம TMF ஏதாவது பேர் வைங்க இதுக்கு. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தேங்க வெள்ளை கலர் அரோனா. இப்போ வந்து கோல்டு அரோனா வாங்கியிருக்குது. பா என்ன காற்றுங்கிறீங்க, என்ன மழைங்கிறீங்க. எல்லா வேலையும் ரெடி பண்ணி வண்டி ரெடியாக நிற்கிதுங்க. இத்தனை நாளில் சொல்கிறேனுங்க, இத்தனை வருஷத்தில் நான் அலைஞ்சதுலேயே இந்த வண்டிக்கு தான் அத்தனை ஜாமானத்துக்கு வந்து நான் அலைஞ்சனுங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. புதுசாகிட்டு பழசாகிட்டு பழைய மார்க்கெட்டாகிட்டு தேடி அலைஞ்சு போடுறக்குள்ளைங்க பெராணத்துக்கு ஆகிப்போச்சு. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, பெராணத்துக்கு ஆகிப்போச்சு. வண்டி பார்த்துடலாங்களா? ரெடிங்களா? வாய் வார்த்தைகளால் நீங்கள் சொல்லுங்கள், என்னால் சொல்லவே முடியல. ஏன்னா பில்லு மட்டும் 7 பேஜுக்கு இருக்குது. அத்தானா ஜாமானம் புதுசுங்க பழசு. இருங்க, நான் அப்படியே கட் பண்ணிட்டு முன்னாடி கேமராவுக்கு வர்றேங்க. முன்னாடி பம்பருங்க, ஹெட்லைட், LED, fog lamp, முன்னாடி வர்ற கிரில்லுங்க, கொடிக்கம்பம் மாட்டினது, நம்பர் பிளேட்டு, அந்த பானட்டுக்குள்ளே வர்ற ஊடு ஃபுல் சஸ்பென்சர் ஒர்க்குங்க, எத்தான ஒர்க்கு, வைப்பர் பிளேடு, வின்ஷீல்டுக்கு வர்ற ஃபிலிம்மு, மேலே டாப்பில் வந்து தண்ணி லீக் ஆச்சு, சைடு மிரருங்க, மெயின் அலைவில், டைப் 4 அலைவில், சைடு ஃபுட் ஸ்டெப்பு, அதுக்கப்புறம் சைடு ஃபிலிம்முங்க, சைடு குவார்ட்டர் கிளாஸு, சில்வர் பீஸுங்க. இருங்க அப்படியே ஒரு ரவுண்டு காமிச்சிட்டு வர்றேன் உங்களுக்கு. முன்னாடி பார்த்துருப்பீங்க நீங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ அப்படியே பின்னாடி பாருங்க.
பேக் டைல் லைட்டுங்க, silver chrome, back bumper, spoiler, wiper, அந்த வீல் ஆர்ச்சுக்கு வர்ற சில்வரு, எத்தான ஜாமானுங்கிறீங்க. இதெல்லாம் வெளியே மட்டும் சொல்கிறேன், உள்ளே பிடிச்சி போட்ட ஜாமானம் அளவே இல்லைங்க. அத்தானா ஜாமானம் உள்ளே பிடிச்சி போட்டுச்சு. இருங்க அப்படியே உள்ளே காமிக்கிறேங்க. கீங்க, ஃப்ளிப் கீ மாற்றி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த சில்வரு ஸ்டேரிங்கு, சீட் கவருங்க, full mat, noodles mat, upholstery, அப்போல்சரியில் புதுசுங்க. மேலே டிவி மாட்ட சொன்னாங்க, டிவி புதுசு. இந்த சன்சேடு, இந்த கீழே வர்ற இதுங்க, இதெல்லாம் பெயிண்டிங்கு, இதில் டோருக்கு seat cover, door pad colour எல்லாம் எல்லாமே பெயிண்டிங் பண்ண சொல்லிட்டாங்க. இந்த காம்பினேஷனில் வேணுன்ட்டாங்க. இந்த மூடியெல்லாம் முதல் பார்த்துருப்பீங்க. கவருங்க, அந்த இன்னோவா லைட்டு, ஸ்டெப் லைட்டு பாருங்க. எத்தான ஜாமானுங்கிறீங்க தெரியுங்களா? ஆறுன்னு சாமியோட செண்டு பாட்டில் மட்டும் வைக்கணுங்க. இவ்வளோ தானுங்க. அடேங்கப்பா. அப்புறம் ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங். சரி இருங்க, அப்படியே முன்னாடி கேமராக்கு வந்துடுறேங்க. அம்மா பெரிய வேலைங்க. அப்புறம் ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாங்க, தெலுங்கானாவிலேருந்து. அப்புறம் நம்மளால் என்ன முடியுமோ நம்ம செஞ்சு கொடுக்கணுமில்லங்க. ஆனால் உண்மையாலுமே அலைஞ்சது அப்படிங்கிறது அவ்வளோ சீரியஸுங்க. அலைஞ்சது கொஞ்சம் நஞ்சம் அலைச்சலெல்லாம் கிடையாதுங்க. அத்தனை அலைச்சல் அலைஞ்சிருக்கிறேன். இந்த வண்டிக்கு மட்டும் கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க ஜாமானை மட்டும். நீங்கள் வண்டி முதல் பார்த்துருப்பீங்களே என்ன கண்டிஷன் வந்து. ஆனால் இன்னோவா கலைஞ்சதுங்கிறது என்னாலே நம்ப முடியல. இன்னோவாவில் ஈஸியாக செய்கிற வேலை. இந்த அடுத்தது டைப் 4க்கு இந்த கன்வர்ஷன் ரெடி ஆகிட்டு இருக்குது. அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்துடும். அந்த 2 வண்டி ரெடி ஆகிட்டு இருக்குது இன்னோவாலைங்க. இன்னோவா தான் ஈஸியாக செய்கிற வேலை. நான் அதே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சேன். அப்புறம் கஷ்டப்பட்டு செய்கிறத விட இஷ்டப்பட்டு செய்யணுங்க. அந்த ஒவ்வொரு வேலையும் அவர் எழுதி எழுதி கொடுக்குறாரு பாருங்க, இதை மாற்றுங்க மாற்றுங்க மாற்றுங்க, அக்யூரேட்டாக இருக்கிறாருங்க. சும்மா பின் பாயிண்ட்டாக அத்தனை எதுலேயுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. பரவாயில்ல மாற்றிருங்க, அவ்வளோதான். ஒன்றா புதுசு ரைட், இல்லாட்டி செகண்ட்ஸ் மார்க்கெட்டில் போய் தேடி பிடிச்சி போடுறது. ஏதோ ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது, சரி அதனால் வண்டி ரெடி பண்ணி வைக்கிறாரு. அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது. முடிஞ்சு சரி நல்லா சென்டிமெண்ட் வண்டியாக இருந்தால் ரெடி பண்ணி வைங்க. கொஞ்சம் நிறைய பேட்ச் ஒர்க் இருக்கிற வண்டியெல்லாம் நீங்கள் ஐடியா இல்லைன்னா மாற்றுறேன்னா மாற்றிக்க, ஏதாவது வண்டி கட்டி மாற்றுற மாதிரி அதை அது நீங்கள் சப்போஸ் இருந்தாலும் மாற்றிக்க. சரி ரைட், மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ரைட், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். பாய் TMF.